ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
கோபிகா ஜீவனஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்தா.
ஜானகீகாந்த ஸ்மரணம்.
ஜெய் ஜெய் ராம ராம.
பத்ரிநாத் மகாராஜ் கி, கங்கா மையா கி, யமுனா மையா கி, சரஸ்வதி மையா கி, சத்குருநாத் மூர்த்தி கி. உளன் கண்டாய் நல் நெஞ்சே, உள்ளத்தின் உளான் எனும் உளன் கண்டாய். உள்ளத்தின் உளானும் வேங்கடத்தில் உளானும் உள்ளத்தின் உளான் என்று. பகவான் இல்லாத இடமே கிடையாது. அதனாலதான் தெய்வாதீனம் ஜெகத் சர்வம். சுவாமி எல்லா இடங்கள்லயும் இருந்தாலும் அந்த சுவாமியை அனுபவிக்கிறதுக்குன்னு சில இடங்கள். பசுவனுடைய மடி முழுக்க பால் இருந்தாலும் அது சுரக்கிறதுக்கு தேவையான தேனுவை பகவான் கொடுத்துருக்கான். அது மாதிரி நம்மளுடைய பாரத தேசம் முழுக்க பகவான் அமைஞ்சிருந்திருக்க, அதுல பகவானை அனுபவிக்கிறதுக்குன்னு உண்டான இடங்கள். ஹிருதய புண்டரீகாட்சம் அப்படிங்கிற கண்ணால பார்த்து, காதால கேட்டு, நாசியால நுகர்ந்து, வாயினால பகவானை சொல்லி, மனதனால பகவானை நாம நினைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை, அதுல புண்ணிய யாத்திரை, அதுல ஒரு யாத்திரை சரஸ்வதி புஷ்கரம் ஆரம்பிச்ச இடத்துல நமக்கு சம்பூர்ணமா இருக்கு. ஹரித்வார்ல இருந்து நம்மளுடைய புண்ணிய யாத்திரை. ஹரித்வார் ஆகாய விமானம் மூலமாக நம்மளுடைய இந்திரபிரஸ்தம் வந்து சேர்ந்து தரை வழியாக ஹரித்வாரம் வந்து சேர்ந்தோம். ஹரித்வாரத்துல கங்கா ஸ்நானம், கங்கா ஸ்நானம் பண்ணின பிற்பாடு ஜெகன்மாதாவான சண்டி தரிசனம், மானசாதேவி தரிசனம், தக்ஷ யஜ்ஞம் நடந்த இடம், ஹரிஹர ஆசிரமம், ருத்ராட்ச விருட்சம். ஹரிகி பௌரியில சாயந்தரம் கங்கா ஆர்த்தி அப்படின்னு அன்னைக்கு ஹரித்வாரம் முழுக்க ஹரிநாமமாகவே சொல்லக்கூடிய, நினைக்கக்கூடிய, பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய பாக்கியமா அமைஞ்சிருந்தது. இதுக்கு அடுத்த நாள் ஹிமாச்சல பர்வதத்துல யாத்திரை. நல்லா கவனிச்சல்னா தெரியும், நம்ம ஊர்ல காலையில நம்மளை எழுப்புறது எதுவா இருக்கும்னு கேட்டா நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மசூதியில ஒரு சத்தம் வரும். இங்க நீங்க கவனிச்சல்னா ஹிமாச்சல பர்வதத்துல இந்த சத்தமே நீங்க கேட்டிருக்க முடியாது.
அடுத்தபடியா சம்பந்தம் இல்லாமல் குறுக்கு கோடு இருக்கக்கூடியதை பார்த்திருக்க முடியாது. இது ரெண்டுமே இருந்திருக்காது. ஹிமாச்சல பர்வதம் தேவபூமி. இதுக்கு அடுத்தது இன்னொன்னு சொல்றேன், எந்த இடத்துலையும் உயிர் பலியை காண முடியாது. இது மூணுமே இருந்திருக்காது. எங்கேயாவது வேணா இப்போ சமீப காலத்துக்குள்ள தவறுதலா வேணால் ஏற்பட்டிருக்கலாம். எந்த உயிரையும் ஹிம்ச பண்ணாத இடம் தேவபூமி. இங்க இருக்கக்கூடியதை வச்சுண்டு இதை வச்சுண்டு வெறும் மலை, காடு, வேகமா ஓடுற தண்ணி, எப்ப வேணாலும் இடிஞ்சு விழக்கூடிய கற்கள், இதுக்கு நடுவுல வாழக்கூடிய மனுஷன். இங்கேருந்து கிளம்பினோம் ஹரித்வாரத்திலேருந்து தேவப்பிரயாகை. தேவப்பிரயாகை இறங்கி ஏறுறதுக்கே நமக்கு போரும் போரும்னு ஆயிடுது. தசரத மகாராஜா யஜ்ஞம் பண்ண புண்ணிய பூமி. தசரத மகாராஜா யஜ்ஞம் பண்ண புண்ணிய பூமியில ராவண சம்ஹாரம் பண்ண பிற்பாடு ராம தர்பார், ராமர் வந்து உட்கார்ந்துட்டார். ஏற்கனவே அவருக்கு வேற பேரு, பரமபுருஷன்கிற பேரு. பகவான் ஸ்ரீ ராமர் வந்த காரணத்தினால ரகுநாத் ஜி அப்படின்னு அவருக்கு பேர். ராமர் உட்கார்ந்து இருந்த ஆசனம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமமாக இருக்கக்கூடிய தேவப்பிரயாகையில அலக்நந்தா பாகீரதியினுடைய சங்கம தரிசனம். தேவப்பிரயாகையை அனுபவிச்சு பிப்பல் கோட்டிங்கிற இடத்து, பிப்பல் கோட்டி அப்பதான் ஆரம்பிக்கிறது. அந்த இமயமலையினுடைய 4 பக்கத்துல பார்த்தோம்னா 4 வேதங்களாக மலைகள் இருக்கு. அந்த பிப்பல் கோட்டியில தான் முன்னாடிலாம் அங்க வந்து தங்கறத ஜோஷிமட்டுக்கு முன்னாடி கேட் போட்டிருப்பா, சின்ன ரோடு, மிலிட்ரி கண்ட்ரோல். அப்போ கேட் ஓபன் பண்றதே தான் உள்ள போகலாம், வெளியில வரலாம். பத்ரியில முடிஞ்ச அளவுக்கு தங்க மாட்டா. பிப்பல் கோட்ல இருந்து காலையில கிளம்புவா, பத்ரி போவா, எல்லாத்தையும் முடிப்பா, மத்தியானம் கிளம்பி பிப்பல் கோட்டை வந்து இறங்கிடுவா. அவ்வளவு பயம். இன்னைக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல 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 அப்படின்ட்டு நம்ம போறோம். ஒரு நாள் தங்குறதே அபூர்வம். 2 இரவுகள் பத்ரியில தங்கக்கூடிய பாக்கியம். தேவர்கள் என்ன பண்றா அப்படின்னா நமக்கு தெரியாது, ராத்திரியில வரா. அதனாலதான் பனி ஜாஸ்தியா இருக்கு, உயரக்க இருக்கு சார், அதனால இருக்குன்னாலும் தேவர்கள் ராத்திரியில வரா. தேவர்கள் ராத்திரியில வரக்கூடிய காரணத்தினாலதான் ஜாஸ்தியான இருக்கக்கூடிய அந்த தேவ ரூபமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய உடம்புக்கு தாங்க முடியாத அளவுக்கு சீதளம் இருக்கு. ஜோஷிமட், ஜோஷிமட்டினுடைய நரசிம்மர் ரொம்ப அபூர்வமான மூர்த்தி. இப்ப நீங்க பார்த்த கோவில் புது கோவில். நாம இந்த முன்னாடி ஆதிசங்கரர் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு கீழே தான் மூர்த்தி இருந்தார். அங்கதான் சுவாமியை பார்க்கலாம். அங்க இருக்கிற மூர்த்தியும் வருஷத்துக்கு எல்முனை அளவு வளர்ந்துட்டு வர்றார். நரசிம்மருடைய ஹஸ்தம் என்னைக்கு பெருசாருதோ அன்னைக்கு பிரளயம் வந்து எல்லாம் அழிஞ்சிடும்.
ஜோஷி மட்டுல இந்த ஊர் கவர்மெண்ட் சொல்லிட்டா, இது பாதுகாப்பான இடம் கிடையாது, நீங்க எல்லாம் கீழே இறங்கிருங்கன்னு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து வெகு வருஷம் ஆச்சு. இது பாதுகாப்பான இடம் கிடையாது, எப்ப வேணாலும் நிலச்சரிவு ஏற்படும், நீங்க தான் உங்களை பாதுகாத்துக்கணும், நீங்க கீழே இறங்கிடுங்கன்ட்டா. ஆனா அங்க இருக்கிற மக்கள் அங்கேயே நாங்க இருக்கோம் அப்படின்ட்டா. பரவாயில்ல, எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அங்கேயே வர. ஜோஷி மட்டிலேருந்து கிளம்பி விருதபத்ரி. விருதபத்ரிக்கு இப்ப 2 வருஷமா தான் நம்ம போன அந்த சாலை வசதி, கடைசியா இருக்கக்கூடிய 7 கிலோமீட்டர் சாலை வசதி. இல்லைன்னா 7 கிலோமீட்டர் மலை பாதையில குச்சி வச்சுன்னு நடந்து போகணும். நமக்காக பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். நாம தான் அதிகபட்சம் பார்த்தோம்னா, நீங்க பார்த்தெல்லாம் யாத்ரீகர்கள்னு ரொம்ப அபூர்வம். லட்சம் பேர் வரான்னா 200 பேர் தான் வருவா விருத்தபத்திரிக்கு. இது எல்லா இடம் கூட பரவாயில்ல. விருத்தபத்திரியை பார்த்து பத்ரிநாத் சாயந்தரமே கூட்டத்தோட கூட்டமா நின்னுட்டு தரிசனம் பண்ண. வெகுவான கூட்டத்துக்கு காரணமே புஷ்கர காலம்ங்கிறதுனால. புஷ்கரம்னா நாம என்ன நினைச்சுட்டோம்னா, நேரா போறோம், யாருமே இருக்க மாட்டா, நாம போய் குளிச்சுட்டு வெளியில வந்துருவோன்ட்டு. கூட்டம் இருக்கும். கிட்டத்தட்ட நெருக்கி இந்த முறையில கிருஷ்ணா புஷ்கரம், கோதாவரி புஷ்கரம், அதுக்கு முன்ன பிரம்மபுத்திரா புஷ்கரம், சிந்து புஷ்கரம், கங்கா புஷ்கரம், காவேரி புஷ்கரம், எதையுமே விடல. அதுல சரஸ்வதி புஷ்கரம், சுவாமியினுடைய பிரசாதம், சுவாமியினுடைய அனுகிரகம். துங்கபத்ரா கூட ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, துங்கபத்ரா கூட நாங்க அதற்கு முடிந்து போனோம். நர்மதா அந்த சந்தர்ப்பங்கள்ல நர்மதா புஷ்கர காலத்துல நர்மதா பரிக்கிரமாவோட நாம அதை அனுபவிச்சோம். இப்படி எதையுமே இந்த புஷ்கர காலத்துல புஷ்கரத்துல நம்ம போய் இதை ஓரளவுக்கு பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த புஷ்கர தினத்துல நாம கொண்டாடின தினத்துல நாம இங்கேருந்து போய் இறங்கி ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து அந்த இடத்துல நீங்க கவனிச்சல்னா அந்த இடத்த விட்டா வேற ஒரு இடத்துல உங்களை கூட்டி உட்கார வச்சு சங்கல்பம் பண்றதுக்கு இடம் இருக்காது. அந்த இடம் சுமார் நாம இருந்த இடத்துல இருந்து 2 கிலோமீட்டர் சரஸ்வதி நதி. சரஸ்வதி நதியை நேரா போய் நம்ம பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அதற்கு மேல பார்த்தேன்னா வியாச குகை, அதற்கு கீழே கணேஷ் குகை, அதற்கு கூட பீம்புல், அதற்கு பக்கத்துல இந்த சரஸ்வதி வெளியில வரக்கூடிய அந்த பிரவாகம். அங்க ஒரு கோவில் இருக்கே, புதுசா கட்டின கோவில் அது. இந்த புது கோவில்களை பார்த்தோம்னா நாம அப்படியே லயிச்சு போயிடுறோம். பழைய கோயில் மேல நமக்கு ஒரு ஈடுபாடு, இந்த பழமை மேல இருக்கக்கூடிய அந்த பக்குவம் ஈடுபாடுங்கிறது புதுசா பார்த்தோன்னே ஒரு பிரமிப்பு. இது இத்தனையோட கூட அன்னைக்கு அபூர்வமா அத்தனையும் அனுபவிச்சுட்டு வந்து அப்பா சரஸ்வதி புஷ்கரம் ஆனந்தம். சங்கல்பம் பண்ணிட்டோம், புரோக்ஷணம் பண்ணிட்டோம், சில பேர் ஸ்நானம் பண்ணிட்டா, சில பேர் மேலேந்து தரிசனம் பண்ணிட்டா, ஹார்த்தி பண்ணிட்டா. யாராருக்கு எதை எதை பண்ண முடிஞ்சதோ அத்தனை பேருக்கும் அனுகிரகமாச்சு.
இத்தனையும் ஆச்சு. சாயந்தரம் கோவில்ல போய் நிறைய பேர் சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணினா, சுவாமி தரிசனம் பண்ணினா. இதற்கும் மேல மறுநாள் காலையில பொழுது விடிஞ்ச உடனே ஒருத்தர் ரெண்டு பேர் காலையில போய் தப்த குண்டத்துல போய் ஸ்நானம் வேற பண்ணிட்டு வந்துட்டான். சுவாமி ஒரு பக்குவத்தை கொடுக்கிறார். ஓடணும், பகவானை பார்க்கணுங்கிற அந்த ஆர்த்தி இருக்கு பத்தியில, அது பெரிய விசேஷம். இதோட அந்த ஆனந்தத்தோட அங்கேருந்து கிளம்பினோம். அங்கேருந்து கிளம்பினா ரெண்டு பத்ரி, பாண்டுகேஸ்வரில் அமைஞ்சிருக்கக்கூடிய யோக பத்ரி, அதற்கு கீழே இருக்கக்கூடிய விருதபத்ரி, இதை தரிசனம் பண்ணினோம். ஆதிபத்திரியை தரிசனம் பண்ணி ரிஷிகேஷை பார்த்து ஹரித்வாரில் ஆரம்பிச்சோம். ஹரித்வாரில் சம்பூர்ணமாச்சு. இப்படி அற்புதமான இந்த புண்ணிய யாத்திரை பகவான் நமக்கு சர்வ மங்களத்தை தர. எப்படி பத்ரிநாத் சன்னதியில பெருமாள், தாயார், கருட பகவான், குபேரன், உத்தவர், நாரதர், நரநாராயணன், ஆதிசங்கர பகவத் பாதால், ராமானுஜர் வெளியில பாக்கிறதே சிம்மத்வார் வழியா உள்ள நுழையறதே கருட பகவான் ஒரு பக்கத்துல, ஹனுமார் ஒரு பக்கத்துல, வெளியில அலக்குநந்தா தப்தகுண்டம், பிரம்மாண்டமான பர்வதம், நரநாராயண பர்வதம், நீலகாந்த பர்வதம்னு எல்லாத்தையும் பார்த்து நம்மளுடைய மனசு உள்ளுக்குள்ள வாங்கிண்டமோ அப்படியே பகவானுடைய திவ்யானுகிரகம் நமக்கு சம்பூர்ணமாறுது. அத்தனை பேருக்கும் சௌபாகியம் உண்டாகிறது. ரொம்ப அழகா சொல்லுவா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு பத்ரிநாத பெருமானுடைய சரணத்துல மானசீகமா இங்க இருந்துட்டே புஷ்பத்தை சாத்தி எல்லாருக்கும் சௌக்கியம் சௌபாகியம் உண்டாகணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
கோபிகா ஜீவனஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்தா.